தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற ஒரு முழக்கம் தான் நம்ம தமிழர்களுக்கிடையே. கிட்டத்தட்ட 5300 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தான் இந்த iron age அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது இந்த இரும்பு உலோகம் இருக்கு பாத்தீங்களா, அதோடைய பயன்பாடு என்பது நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு உலகத்துக்கு. ஸோ இது வந்து இப்ப ரீசெண்டா சிவகலை அப்படிங்கிற நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த இரும்பு கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அது எல்லாமே லக்னோ, அகமதாபாத், அதுக்கப்புறம் புளோரிடா இது போன்ற இடத்துக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. இந்த சாம்பிள்ஸ் எல்லாமே ஆய்வு பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 5300 வருஷத்துக்கு பழமையான உலோகங்கள் அந்த இரும்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த பிறகு ஸோ எவ்வளவு பெரிய ஒரு பெருமிதம். இதை வந்து நிறைய பேர் வந்து ஏற்க மறுக்கிறாங்க. நம்ம இந்தியாவிலேயே ஒரு சிலர் வந்து இதை வந்து ஏற்க மறுக்கிறாங்க, ஏனோ தெரிய மாட்டேங்குது. ஸோ உலகத்துடைய ரொம்ப பழமையான உலோகம் வந்து எகிப்துல இருக்கு. ஸோ அதையெல்லாம் கடந்து நம்ம தான் ரொம்ப பழசு அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து ஏன் இங்க இருக்கவங்களே ஒரு சிலர் வந்து ஏற்க மறுக்கிறாங்க? ஸோ எல்லாருமே இந்தியன்ஸ் எல்லாருமே இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். தமிழ் கல்ச்சரை வந்து ரொம்ப ப்ரைடான கல்ச்சரா பார்க்கணுன்றது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இந்த அகழ்வாராய்ச்சியில கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி வந்து நம்ம இந்தியன்ஸ்க்கு எல்லாருக்குமே கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வெற்றின்றதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.